வணக்கம். அமெரிக்க ஜனாதிபதியான Donald Trump அமெரிக்க தொழிலாளர்கள், மூத்த குடிமக்கள் மற்றும் வணிகங்கள் மீதான நிதி சுமையை குறைக்கும் நோக்கில் ஒரு துணிச்சலான வரி சீர்திருத்த திட்டத்தை வகுத்திருக்கிறார். அமெரிக்க அரசு பொருளாதார கொள்கையில் ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டுவர ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் முயற்சி செய்து வருகிறது. எந்த ஒரு நாடாக இருந்தாலும் தனது மொத்த வருமானத்தில் தனிநபர்களிடமிருந்து கிடைக்கும் வருமான வரி முக்கியமானதாக இருக்கும். இந்தியாவில் கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து கிடைக்கும் வரி வருவாயை காட்டிலும் தனிநபரிடமிருந்து கிடைக்கும் வரி வருவாய் அதிகம். அமெரிக்காவிலும் கிட்டத்தட்ட இதே நிலைதான். வருமான வரியிலிருந்து அதிகப்படியான நிதி ஆதாரத்தை அந்நாட்டு அரசு பெறுகிறது. இப்படி இருக்கும் நிலையில் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் அமெரிக்க குடிமக்களுக்கு வருமான வரியை முற்றிலுமாக ரத்து செய்யும் திட்டம் குறித்து விவாதித்து வந்தது. இந்த வருமான வரியை குறைப்பது மூலம் மக்கள் கையில் அதிகப்படியான நிதி ஆதாரத்தை அளிக்க முடியும் என்றும் பொருளாதார வளர்ச்சியை தூண்டும் என ட்ரம்ப் அரசு தீர்மானித்தது. வருமான வரியை நீக்குவதால் ஏற்படும் இழப்பை ஈடு செய்ய இறக்குமதி வரியை உயர்த்தும் உத்தி அமெரிக்க குடிமக்களுக்கு பதிலாக வெளிநாடுகளுக்கு வரி சுமையை விதிக்கும். வெளிநாடுகளை வளப்படுத்த நம் குடிமக்களை வரி விதிப்பதற்கு பதிலாக நம் குடிமக்களை வளப்படுத்த வெளிநாடுகளுக்கு வரி விதிக்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் House Republican மெம்பர்ஸ் மாநாட்டில் ஏற்கனவே பேசியிருந்தார். காங்கிரஸில் சமர்ப்பிக்கப்பட உள்ள ட்ரம்பின் வரி திட்டத்தில் உள்ள முக்கிய திட்டங்களை வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் சமீபத்தில் மக்களுக்கு கூறியுள்ளார். ட்ரம்பின் வரி திட்டத்தின் முக்கிய அம்சங்களை பார்க்கலாம். டிப்ஸுகளுக்கு இனி வரி இல்லை. அதாவது சேவைத்துறை ஊழியர்கள் தாங்கள் கடினமாக சம்பாதித்த கிராஜுவிட்டிஸில் நூறு சதவீதம் வைத்திருப்பதை உறுதி செய்து டிப்ஸ் மீதான வரிகளை நீக்க ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இந்த நடவடிக்கை மில்லியன் கணக்கான விருந்தோம்பல் மற்றும் உணவக ஊழியர்களுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மூத்த குடிமக்களுக்கான சமூக பாதுகாப்புக்கு வரி இல்லை. ஓய்வு பெற்றவர்களுக்கு நிவாரணம் வழங்க இந்த திட்டம் சமூக பாதுகாப்பு சலுகைகள் மீதான வரிகளை நீக்குவதை சொல்கிறது. இது மூத்த குடிமக்கள் தங்கள் ஓய்வூதிய வருமானத்தில் அதிகமானவற்றை தக்க வைத்துக் கொள்ள அனுமதிக்கிறது. அடுத்து கூடுதல் நேர ஊதியத்திற்கு வரி இல்லை. கூடுதல் நேர வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு ட்ரம்பின் திட்டத்தின் கீழ் வெகுமதி அளிக்கப்படும். இது கூடுதல் நேர ஊதியத்தை வரி விதிப்பிலிருந்து விலக்களிக்கவும் உற்பத்தி திறனை ஊக்குவிக்கவும் அதிக வருவாய் ஈட்டவும் முயற்சிக்கிறது. அடுத்து ஏற்கனவே ட்ரம்பின் ரெண்டாயிரத்தி பதினேழு வரி சலுகைகளை புதுப்பித்தல். இந்த திட்டத்தில் பெருநிறுவன மற்றும் தனிநபர் வரி விகிதங்களை கணிசமாக குறைத்த ரெண்டாயிரத்தி பதினேழு வரி சலுகைகள் மற்றும் வேலைகள் சட்டத்தை நீட்டிப்பதும் விரிவுபடுத்துவதும் அடங்கும். அடுத்ததாக ஸ்டேட் அண்ட் லோக்கல் டாக்ஸ் முறையை சரி செய்தல். அதாவது அதிக வரி செலுத்தும் மாநிலங்களிலிருந்து வரி செலுத்துவோரின் கவலைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் மாநில மற்றும் உள்ளூர் வரி விலக்கு வரம்பு திருத்தப்படும்.
அடுத்து பில்லியனர் விளையாட்டு உரிமையாளர்களுக்கான வரி சலுகைகளை நீக்குதல். அதாவது பணக்கார விளையாட்டு உரிமையாளர்கள் அனுபவிக்கும் சிறப்பு வரி சலுகைகளை முடிவுக்கு கொண்டு வருவதையும் பெருநிறுவன வரி விதிப்பை பொறுத்தவரை போட்டியை சமன் செய்வதையும் ட்ரம்ப் நோக்கமாக கொண்டுள்ளார். அடுத்ததாக ஏற்கனவே செயல்படுத்தப்பட்ட இன்ட்ரெஸ்டின் லூப் ஹோலை மூடுதல். இந்த திட்டம் ஹெச் நிதி மேலாளர்கள் மற்றும் தனியார் பங்கு நிறுவனங்கள் முதலீட்டு வருமானத்தில் குறைந்த வரிகளை செலுத்த அனுமதிக்கும் வட்டியின் லூப் ஹோலை மூட முயற்சிக்கிறது. அடுத்ததாக அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கான வரி குறைப்புகள். உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க ட்ரம்பின் திட்டம் அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு வரி சலுகைகளை வழங்குகிறது. இது வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. வரி விதிப்பை குறைத்தல் மற்றும் பொருளாதார விரிவாக்கத்தை தூண்டுதல் என்ற அவரது பரந்த தொலைநோக்கு பார்வையை ட்ரம்பின் திட்டங்கள் பிரதிபலிக்கின்றன. இந்த திட்டம் காங்கிரஸ்க்கு விவாதத்திற்கு செல்லும் போது அதன் அரசியல் மற்றும் பொருளாதார தாக்கம் உன்னிப்பாக கவனிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது.